எழுபத்தைந்தாவது இந்தியாவின் அரசியல் அமைப்பு உருவான நாளை கொண்டாட வேண்டி தேமுதிக அறிக்கை. எழுபத்தைந்தாவது வருடத்தின் அரசியல் அமைப்பு நாள் இன்று நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மன்னர் ஆட்சி முடிந்து மக்களாட்சி தொடங்கி மக்களுக்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அரசியல் அமைப்பாக உருவாகி எழுபத்தைந்து ஆண்டு காலமாகிறது. பெரும் மக்கள் தொகை கொண்ட பல மொழிகளும் பல சாதி மதத்தினரும் இணைந்து இருக்கின்ற நமது இந்தியாவில் அனைவருக்குமான ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற முறையில் இந்த அரசியல் அமைப்பு எழுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பே தொலைநோக்கு பார்வையோடு மிகவும் நேர்த்தியோடும் திறனோடும் கட்டமைக்கப்பட்ட நமது அரசியல் அமைப்பு நான் என்பது இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொருவருக்குமான பெருமையான நான் ஆகும். மேலும் அடிமைத்தனத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்து அனைவருக்கும் சுதந்திரத்தையும் வழங்கி வாக்குரிமையும் வழங்கி மக்களாட்சி தத்துவத்தை கொண்டு வந்து தத்துவத்தின் மூலம் அரசமைப்பு நாளாக சட்டத்தின் நீதியாக இந்த நாள் உருவானது. அனைவருக்கும் பெருமை. எனவே ஒவ்வொரு இந்தியரும் இந்த நாளை நினைத்து போற்றுவோம், வணங்குவோம் என தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கையில் தெரிவித்தார்.